அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம் இரவு பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளை ஐப்பசி மாதத்தின் இரண்டாவது நாள் சனி மகா பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்கிறது. இந்த நாள் அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளவும் கடன் சுமையிலிருந்து வெளிவரவும் இதுவரை எந்த பரிகாரமும் செய்யவில்லை என்றால் மீதம் இருக்கக்கூடிய இந்த இரவு நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இன்று இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பு இந்த ஒரு பரிகாரத்தை செய்து விடுங்கள். இந்த ஒரு பரிகாரம் கடன் சுமையையும் தீர்க்கும், வருமானத்தையும் பல மடங்கு பெருக்கி கொடுக்கும். இப்போது இந்த பரிகாரத்தை பார்க்கலாங்க. சனி மகா பிரதோஷ நாளன்று இரவு வீட்டில் எல்லா வேலைகளையும் முடித்து விடுங்கள். ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் தூங்கச் செல்வதற்கு முன்பு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரம் செய்ய இரண்டு பொருள் நமக்கு தேவை. மூன்று கிராம்பு, மூன்று மிளகு எடுத்துக்கொள்ளுங்கள். இது ஒரு எண்ணிக்கைக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் அதிகபட்சம் எத்தனை மிளகு எத்தனை கிராம்பு எடுத்துக்கொண்டாலும் அது உங்களுடைய விருப்பம். இந்த இரண்டு பொருட்களையுமே கற்பூர நெருப்பில் போட்டு எரித்து பொசுக்க வேண்டும். அதற்காக ஒரு சின்ன துண்டு கட்டி கற்பூரம் தேவை. அது பச்சை கற்பூரமாக இருந்தாலும் சரி, சாதாரண சூடமாக இருந்தாலும் சரி. நாளைய நாளில் இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஈசனின் அருளும் அந்த பெருமாளின் அருளும் நிரம்பி இருக்கும். எல்லோரும் சிவனை கும்பிடுவீங்க, எல்லோரும் பெருமாளையும் கும்பிடுவீங்க. இந்த இரண்டு வகையான நேர்மறை பிரார்த்தனைகளுமே உங்களை சுற்றி இருக்கும். ஆகவே கண்ணை மூடிக்கொண்டு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் வாழ்வில் நல்லது நடக்கும். இந்த பரிகாரத்தை உங்களுடைய வரவேற்பறையில் செய்யலாம். கிழக்கு பார்த்தவாறு நின்று கொள்ளுங்கள். உங்களுடைய உள்ளங்கைகளில் மிளகு, கிராம்பு இந்த இரண்டு பொருளையும் எடுத்துக்கொண்டு உங்களுடைய தலையை வலது பக்கம் மூன்று முறை, இடது பக்கம் மூன்று முறை, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஏற்ற இறக்கமாக மூன்று முறை சுற்றி ஒரு மண் அகல் விளக்கில் கற்பூரம் வைத்து ஏற்றி இந்த கையில் இருக்கும் மிளகு கிராம்பையும் அந்த நெருப்பில் போட்டு பொசுக்கி விட வேண்டும். அது பட்டு பட்டு என்று வெடிக்கும். அந்த சமயத்தில் அந்த கிராம்பும் மிளகும் நெருப்பில் பஸ்மமாகும் நேரத்தில் இந்த பிரபஞ்சத்திடம், சிவபெருமானிடம், விஷ்ணுவிடம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அந்த நெருப்பில் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் அந்த நிமிடத்தோடு பொசுங்கி விட்டதாக மனதார நினைத்து கொள்ளுங்கள். இனிமேல் எனக்கு நல்ல காலம்தான், கடன் சுமை குறைந்துவிடும், வருமானம் பல மடங்கு பெருகும், நஷ்டமெல்லாம் லாபமாக மாறும் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த நெருப்பு எரிந்து முடிந்தவுடன் முகம் கை கால்களை கழுவிக்கொண்டு தூங்கச் செல்லுங்கள். அந்த சாம்பலை எடுத்து கால்படாத இடத்தில் அடுத்த நாள் கொட்டிவிடலாம். இவ்வளவுதான் பரிகாரம். இந்த பரிகாரத்தை இன்று இரவு செய்தால் நிச்சயம் வாழ்நாள் துன்பங்கள் சுலபமாக விலகும், வாய்ப்புகள் கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.